அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா என்ன வீடியோன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடையாளம்னே சொல்லலாம். தருமபுரின்னு அடையாளம்னு கூட சொல்லலாம். வேல்பால் டிப்போனா எல்லாத்துக்கும் தெரியாமல் இடம்லாம் இல்லை, இடையா இடம்னு இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இது இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் இல்லை, இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடமே வந்து இருக்கிற இடம் தெரியாத அளவுக்கு எல்லாம் இடித்து எடுத்துருவாங்க. அது மசூதியாக இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா வேல்பால் டிப்போ பஸ்ஸில் வரவங்களாகட்டும் எல்லாருமே பார்த்திங்கன்னா வேல்பால் டிப்போன்னு தான் சொல்லுவாங்க. வேல்பால் டிப்போனா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம். அதுதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அடையாளமாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இடித்து எடுக்கிறாங்க. இது ஒரு ஞாபகார்த்தமாக தான் இந்த பதிவு இது பண்ண பண்ணுது. பாருங்கள், இதுதான் அது. இது பார்த்திங்கன்னா மசூதி. மசூதி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேல்பால் டிப்போன்னு சொல்லிட்டு ஃபேமஸாக இருக்கும். அப்போல்லாம் வந்து நிறையா வந்து பால் ஊற்றுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் இடித்து எடுக்கிறாங்க. இடித்து எடுத்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா எல்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு ஆயிருப்போது பாருங்கள். ரெண்டு மாடிக்கு மேலே வந்து கட்டடம் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஆகிட்டு இப்போ லாஸ்ட்டு வந்து ஒன்று ஒரே ஒரு தரைத்தளம் மட்டும்தான் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இடித்து எடுத்துருவாங்க. இந்த வேல்பால் டிப்போன்ற அடையாளமே வந்து பார்த்திங்கன்னா மாறுபா மாறிடும். இதுதான் பார்த்திங்கன்னா வேல்பால் டிப்போ. அந்த தூண் சென்டரில் வந்து மாறிச்சிருச்சு. ஜேசி பாருங்க, எல்லாம் மண் வாரி வாரி போட்டுனே இருக்குது. மசூதி தான் இது. மசூதியாக இருந்தது தான் இப்போ இடித்து எடுத்துகிட்டு புதுசாக கட்டுறாங்களா என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் டோட்டலாக ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நன்றி, வணக்கம். வீடியோ ஏன்னா இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணதுக்கு காரணமே அதுதான். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தா இந்த இடம் வந்து இடம் வந்து இருக்காது. இத்தனை வருஷமாக நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த இடத்த வந்து பார்த்தோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்காது இதுக்கு மேலே. அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு ஞாபகார்த்தமாக. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரி உடச்ச மண்ணெல்லாம் லாரியில் போடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் சொன்ன மாதிரி இந்த இடமே எல்லாம் காணாமல் போக போகுது.